எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று காலையில் எனக்கு ஒரு சிந்தனை தோன்றியது. அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பாடல் எதில் வருதுன்னு கூட எனக்கு நினைவில் இல்லை அந்த அந்த சிந்தனை வரும்போது. ஆனால் அது வந்து ஒரு கண நேரம், ஒரு கண நேரம். ஏன்னா எல்லாருமே அப்படி தானே வேண்டியிருக்கிறாங்க, அரை நிமிட நேரம் மட்டிலுமாவது அப்படின்னு தானே வேண்டியிருக்கிறாங்க. அதனால் எனக்கு ஒரு ஒரு கண நேரம் அந்த சிந்தனை வந்து என்னை அசைச்சுது. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள யாமலை பூங்கொடியே. எப்படி அம்பாள் வந்து அப்பா கூட எப்படி இருக்கிறாளாம், சொல்லும் பொருளும் என நடமாடும். அவள் தான் சொல்லாக இருக்கிறான், அவள் தான் பொருளாக இருக்கிறான். அது நம்ம சொல் வேற பொருள் வேறையா அப்படின்னா, நீங்கள் ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு அது அதுக்கு ஒரு கோட்டுக்கு கூட ஒவ்வொரு விளக்கமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள யாமலை பூங்கொடியே நின் புது மலர்த்தாள். மலர் திருவடியை வந்து புது மலர்த்தாள்னு எதுக்கு சொல்லுவானே, அது மலர் எனது மலர்த்தாள்னு சொல்லலாம்ல, புது மலர்த்தாள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இந்த சிந்தனை வந்து எனக்கு நான் வாக்கிங் போகும்போது அப்படியே தன்னாலே வந்துச்சு. நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் நினையும் அவர்க்கே, அது எடையீடு இல்லாமல் தொட்டே இருமின் துரியத்தை என்று நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் நினையும் அவர்க்கே என்ன கிடைக்கும்? புது மலர்த்தாள் எப்படி இருக்கும்? நீங்கள் அப்படியே போ அப்படியே போங்க, ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டுருங்க. கண்ணை மூடிட்டு இருக்கும்போதே உங்கள் வாசியை கவனிச்சுட்டே இருங்க. வாசியோடு பயணிங்க, வாசியோடே வெளியே வாங்க, வாசியோடே உள்ளே போங்க, வாசியோடே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளையாம். அந்த வாசி தான் அம்பாள், வாசி தான் சிவம். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள யாமலை பொதுவும் பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் நினையும் அவர்க்கே. புது மலர் எப்படி வரும்? அந்த வாசியோடய நீங்கள் பயணிக்கும்போது ஒரு கண நேரம் அப்படியே வந்து அப்படியே நான் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தவத்தில் இருக்கிறேன், நான் அப்படியே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தவத்தில், அது ஒருபோதும் நழுவாது மக்களாம். நீங்கள் ரொம்ப ஏக்கமான குழந்தைகள் என்கிட்ட வரீங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற குழந்தைங்க வரீங்க, என்ன தான் பார்த்துட்டு வருவோமே அப்படிங்கிற குழந்தைங்க வருவீங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் இன்னொரு அம்மா வந்து என்னை ரொம்ப அன்பாக வச்சுக்கிறாங்க, அதுக்குன்னு வர குழந்தைங்க எதுக்கோ வரீங்க. அந்த சொல்லும் பொருளும் என நடம் நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள யாமல பூங்கொடியே நின் புது மலர்த்தாள். அப்படியே அந்த வாசி போயிட்டே இருக்கா, வாசி வந்துகிட்டே இருக்கா. ஒரு கண நேரம், இவ்வளோ நேரத்துக்குள்ளே அந்த வாசி வந்து சிரசில் தட்டி அது அப்படியே வந்து அந்த வான்வெளியில் அப்படியே ஐக்கியமாகுது. இவ்வளோ நேரம் தான், நீங்கள் ரொம்ப நேரம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அப்புறம் அந்த நேரத்தில் அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு நின் புது மலர்த்தாள் அது வந்து அன் அன்றன்றைக்கு நீங்கள் உணரும்போது, அன்றன்றைக்கு என்றைக்கெல்லாம் உங்களுக்கு அது இப்போ இன்றைக்கி கிடச்சிதுமா, நாளைக்கு இதே நேரத்துக்கு எனக்கு கிடைக்குமா, நாளன்னைக்கு இதே நேரத்துக்கு எனக்கு கிடைக்குமா, அதெல்லாம் கற்பனையெல்லாம் பண்ண வேண்டாம். அவன் நினச்சா நமக்கு கொடுக்க வைப்பான். நாமளாக நினச்சா எதுவும் தசைத்திடுப்பும் துரும்பினையும் தங்கள் சுதந்திரத்தால் அகங்கரித்து அசைத்திடற்கு முடியாது, ஒருத்தராலையும் முடியாது. அவன் கருணையால் செய்தால் நமக்கு நடக்கும். அப்படியே போயிட்டே இருக்கும்போது அவனோடு பேசிட்டு, அவனோடு உறவாடிட்டு, அவனுடைய சிந்தனையிலே தோஞ்சிட்டு, வேற ஒன்றுமே இல்லை. என்ன சாப்பிட போகிறோமா, தூங்க போகிறோமா, என்ன செய்ய போகிறோம், என்ன செய்வதானாலும் அவனோடு உறவாடிட்டே செய்தோம்னு வச்சுக்கோங்களேன். நின் புது மலர்த்தாள், மலர்த்தாள் அனுபவம் எப்படி வரும், அந்த அந்த ஒரு நொடியில் அந்த ஒரு நொடியில் அப்படியே கொஞ்சம் அப்படியே போ அப்படியே போகுது. அப்புறம் உச்சந்தலையில் தட்டுது, அப்புறம் அது வெளியே போயிடுது. நின் பொது மலர்த்தாள் அல்லும் பகலும் நினையும் அவர்க்கே. யார் அதை அந்த அனுபவம் என்னம்மா ஒரு நொடி தான் கிடைக்கும் அப்படிங்கிறீங்க. அப்புறம் வந்து திரும்ப அல்லும் பகலும் எப்படி கிடைச்சதை நினச்சி பார்ப்போமே. இப்போ நீங்கள் வந்து மலரும் நினைவுகள்னு என்றோ ஒரு நாள், என்றைக்கோ ஒரு நாள் ஒரு நண்பரை சந்திச்சிருப்பீங்க, அவங்களோடு கலந்துரையாடல் பண்ணியிருப்பீங்க, என்றைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு ஏதோ ஒரு பரிசு பொருள் கிடச்சிருக்கும். அதெல்லாம் நினச்சி நான் அன்னை எனக்கு வந்து நீங்காத நினைவாக இருக்குது, எனக்கு மலரும் நினைவாக இருக்குது, நான் சின்ன பிள்ளையில இதை செஞ்சேன் அதை செஞ்சேன், எங்கள் அப்பா அப்படி செஞ்சாங்க, எங்கள் அம்மா அப்படி செஞ்சாங்க, அல்லது என் கணவன் இப்படி செஞ்சான், என் காதலன் இப்படி செஞ்சான், ஏதோ ஒன்று நினைக்கிறீங்களா, நினச்சி பார்க்குறீங்களா? அது மாதிரி இந்த ஒரு நொடியை சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள யாமலை பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர். அந்த தாள் அனுபவத்தை, இந்த தொட்டே இருமின் துரியத்தை அப்படிங்கக்கூடிய அந்த உன்னதமான நிலையை அதுக்குள்ளே தோஞ்சு அதுக்குள்ளே தோஞ்சு அதுக்குள்ளே தோஞ்சு அந்த உன்னதமான நிலையில் அப்படியே இருந்து நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் நினையும் அவர்க்கு அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவல. எப்படி அழியா அரசு? இப்போ நம்ம மத் நம்ம அரசெல்லாம் நம்ம அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கட்டுமே, ராஜராஜ சோழன் மாதிரி முப்பத்தஞ்சு வருஷம், ஏதோ ஒரு பல்லவ மன்னன் முப்பத்தஞ்சு வருஷம் ஆண்டு, அதுக்கப்புறம் கிரீடம் சூட்டப்பட்ட கிரீடம் இறக்கப்படத்தான் செய்யும். அப்போ இவருக்கு யாரெல்லாம் அந்த தொட்டே இருமின் துரியத்தை அந்த துரிய நிலையில் தோ அப்படியே சுழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, துரிய அனுபவத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்படியே அந்த வாசி போய் அந்த சிரசில் தட்டி ஒரு ஒரு உள்ளுணர்வை, ஒரு ஞான உணர்வை, அப்படி மேனி சிலிர்க்கிற உணர்வை அது தரும்போது அல்லும் பகலும் நினையும் அவர்க்கே எதை புதுமலர்த்தாள். அந்த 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 உணர்வில் அங்கே என்ன மலருது அப்படின்னா, ஏற்கனவே வந்து சகசரதள தாமரை அங்கே இருக்குது. அது வந்து தலவுப்புற கிடக்கு, நமக்கெல்லாம் மாயை வயப்பட்டு அது மெதுவாக அது விரிய விரிஞ்சுதான் விரியலையா, அதை நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் நினையும் அவர்க்கே. அந்த அனுபவத்தை எனக்கு நேற்றுக்கு இது மாதிரி கொடுத்தியப்பா, இன்றைக்கி நேற்றுக்கு நான் காலையில் ஆறரை மணிக்கு வாக் போகும்போது இது மாதிரி நான் ஃபீல் பண்ணேன், இன்றைக்கி கிடைக்குமா இன்றைக்கி கிடைக்குமா, அது எந்த இடத்துல கிடைச்சிது, அது எப்படி கிடைச்சிது, அந்த உணர்வில் நான் எப்படி தோஞ்சேன், அது அல்லும் பகலும் நினையும் அவர்க்கே. அழியா அரசு. அந்த அந்த அரச பதவி வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதுக்கு வந்து டைம் கிடையாது, டேட் கிடையாது. அது வந்து என்றைக்கும் அது அழியாத கிரீடம். அந்த கிரீடம் வந்து அந்த சகசரதள கிரீடம் வந்து அழியாத கிரீடம். அப்போ அழியா அரசும் செல்லும் தவநெறி. நீங்கள் நீங்கள் தவம் மேற்கொள்ளலாம். அந்த இடத்துல நீங்கள் நினச்சிக்கோங்க, அந்த இடத்துல அம்பாள்கிட்ட சரணடைஞ்சிருக்கேன். நீங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எது வச்சானாலும் அது அம்பாளா யாரா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரும் உணர்வு தான் முக்கியம். அதுக்கு அந்தந்த அடியவர்கள் என்னென்ன பேர் சூட்டிக்கிறாங்களோ அந்த அது சத்தியம். இப்போ நான் சிவபக்தர்னா நான் சிவனே வச்சுக்குவேன், நான் பெருமாள் பக்தர்னா நான் பெருமாளை வச்சுக்கிறேன். எது உங்களுக்கு பிடிச்சிக்கோ, நான் அம்பாள் பக்தர்னா அம்பாளை வச்சுக்கிறேன். இப்போ செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அப்போ நம்ம தவநெறி வந்து எதில் போய் நிறை நிறைவடையணும் அப்படின்னா சிவலோக நெறியில் போய் நிறைவேறணும். அதுக்கு அம்பாள் வந்து நமக்கு கருணை பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி அபிராமி பட்டர் இந்த பாட்டு எழுதியிருந்தார். நான் அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது ஒரு கண நேரம் இந்த உணர்வு அலைகள் வந்து எனக்கு மேல் எழுந்து அப்படியே ஒரு கண நேரம் நின்னேன். ரொம்ப நேரம்லாம் நீங்கள் நினச்சிக்க வேணாம் குழந்தைங்களா, அப்புறம் அம்மாவுக்கு என்னமோ பெரிய இவாட்டம் அப்படிலாம் இல்லை, அவ்வளோதான். நான் நம்ம சட்டியில் அவ்வளோதான் இருந்தது, அவ்வளோ அனுபவிச்சேன், அதை உங்களோடு பகிர்ந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி பகிர்ந்துக்கிறேன். செல்லும் தவநெறியும் சிவலோகமும், இது அழியா அரசு. செல்லும் தவநெறி சிவலோகம். அழியா அரசு, காமம் வெகுளி மயக்கம் செல்லாத ஒரு கிரீடம் நமக்கு கிடைக்க போகுது. தவ தவத்துக்கு கேடு என்ன? செல்லும் தவநெறி. தவத்துக்கு கேடு காமமும் சினமும் தவத்துக்கு கேடு. அப்போ அது அது செல்லாத ஒரு தவநெறி. அப்புறம் சிவலோகம் நம்ம நம்ம உலகம்தான். சாலோக சாமீப சாரூப சாயுஜ்ய நிலை, அதில் அப்படியே சித்திக்கும் அப்படிங்கிறாரு. ஒரு கண நேரம் நான் தோஞ்ச அந்த நிலையில் நீங்களும் தோஞ்சு பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தோய்வோம். நம்ம ஆளான நேச்சரில் வந்து உடனே எல்லாரும் எல்லாத்தையும் பிடிச்சிட முடியாது குழந்தைங்களா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தோய்வோம். இந்த திருவருள் எப்போ நம்மளை அப்படியே ஐக்கியப்படுத்தி அப்படியே புள்ளி புணர்வது அப்படின்னு புல்லுதோ புணர்தோ அப்போ நம்ம பார்த்துக்கலாம். சரியா? அரகரம பார்வதி பதையே அரகரா மகாதேவா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.